இது IN4NET-இன் சமூக பார்வை.
நடிகர் கமலஹாசன் தன்னுடைய மகள் ஸ்ருதிஹாசனோட அமெரிக்கால நடந்த இந்திய சுதந்திர தின கொண்டாட்டத்துல கலந்துகிட்டாரு. அப்போ பேரணியில தமிழர்களுடைய பாரம்பரிய உடையான வேட்டி சட்டைய போட்டிருந்தாரு. அதுக்கப்புறமா அவர் வேற ட்ரெஸ்ஸுக்கு மாறிட்டாரு. அந்த ட்ரெஸ் ரொம்பவே டிஃப்ரெண்டா இருந்தது. நியூயார்க்ல நடந்த இந்திய சுதந்திர தினத்துல கமல் நான் ஒரு இந்தியன்னு பெருமையா சொன்ன வீடியோ ரொம்பவே வைரல் ஆயிருக்கு. இதுல வைரலா பேசப்படுற விஷயம் என்ன அப்படின்னா கமல்ஹாசனுடைய ட்ரெஸ் தான். இத பத்தி நடிகை Kasthuri, டியர் கமல்ஹாசன், நியூயார்க் இந்திய சுதந்திர தின பேரணியில நீங்க கிராண்ட் மார்ஷலா இருந்த போட்டோவை பார்த்தேன். பேரணியில வேட்டி கட்டி இருந்தீங்க, பெருமைதான். ஆனா இன்னொரு ட்ரெஸ் என்னன்னு தெரியல, வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்புற மாதிரி ட்வீட் போட்டிருந்தாங்க. கஸ்தூரியோட இந்த ட்வீட்டை பார்த்த ஒருத்தர் லெக்கின் போட்டுக்கிட்டு ஒருத்தர் உலக நாடெல்லாம் சுத்தி வர்றாரு, நம்மால ஹாஃப் நைட்டி போட்டது ஒரு குத்தமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இன்னொருத்தர் இதுதான் மாடர்ன் நைட்டி அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் போட்டிருக்காரு. கஸ்தூரி ஒரு ட்வீட்டை போட பதிலுக்கு வர்ற ட்வீட் எல்லாம் கமலை கிண்டல் பண்ற மாதிரியே வருது. கமல் இதுக்கு பதில் சொல்வாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
So, sir, I have a question on behalf of all of them. After so, so many years, what keeps you going?
அதனால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய பதிவுகளை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில பதிவிடலாம். மறக்காம IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.